ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இன்று பங்குனி உத்திரத்தில் உன் வீடு தேடி வந்துள்ளேன். எதற்காக தெரியுமா? கேட்டால் சந்தோஷப்படுவாய். உன் வேண்டுதலை நிறைவேற்ற. நெடுநாளாட்களாக என் மீது ஒரு கேள்வி கேட்டு என்னிடம் அந்த பொறுப்பை விட்டு உன் வேண்டுதல் ஒன்றை வைத்திருந்தாயே, அந்த வேண்டுதலை நிறைவேற்றுவதற்கான நாள் இது. பங்குனி உத்திரத்தில் அந்த வேண்டுதலை நிறைவேற்ற உன் வீடு தேடி மகிழ்ச்சியாக வந்துவிட்டேன். வரவேற்பாயா தங்கமே? உனக்கான இந்த பங்குனி உத்திரம் நல்ல நாளாக உன்னை தேடி வந்துவிட்டது. என்றும் உன் முருகன் உனக்கிருக்கிறேன் என உறுதியாக நம்பிவிட்டாய்தானே? யார் கைவிட்ட போதிலும் என் பிள்ளையாகிய உன்னை எப்போதும் கைவிட மாட்டேன் என்றதை தெரிந்து கொள்ளப் போகிறாய். உனக்கு ஓர் மகிழ்ச்சியான செய்தி உனக்கு கிடைக்கும்படி செய்யப் போகிறேன். உன் வேண்டுதலில் முக்கியமான ஒன்று, நீ பட்ட துன்பம் அனைத்தும் ஒரு முடிவுக்கு வரப்போகிறது. இதனால் உன் வாழ்க்கையில் இன்றைய நாள் வரை உன்னை காயப்படுத்திய விஷயங்கள் எல்லாம் உன்னுடைய ஒரு சில கர்மாக்களின் எதிரொலி என்று நான் சொன்னேன். மழை வருவதற்கு முன் எப்படி இடியும் மின்னலும் இருக்குமோ அதுபோல்தான் உன் வாழ்க்கைக்கான நல்ல நேரம் வரும்போது சோதனைகளும் சோதனை, பெருத்த சோதனைகள் அதிவேகமாக வந்து உன்னை உந்திக் கொண்டிருந்தது. பொறுத்திரு என்று சொன்னேன், பொறுத்திருந்தாய். பொறுமையாக இரு மகளே என்று சொன்னேன், பொறுமையாக இருந்தாய். எந்த ஒரு செயலையும் நடக்கும் என்று நினைத்து செயல்பட்டால் கட்டாயம் நடக்கும் என்று சொன்னேன், அதன்படி நடந்தாய். சிறுதுளி பெருவெள்ளம் போல் உனக்கு கிடைப்பது நல்லதாக சிறியதாக இருந்தாலும் அதை பெரிதாக நினைத்துப்பார் என்று சொன்னேன், அதையும் நீ மேற்கொண்டாய். பார்த்தாயா, நான் சொல்வதையெல்லாம் கேட்டதால் தான் என் பிள்ளைக்கு நான் ஓடோடி வந்திருக்கிறேன் உன் வேண்டுதலை நிறைவேற்ற. நீ பிறந்து வளர்ந்து யார் யாருக்கு என்னென்ன நன்மைகள் செய்தாய் என்று அடிக்கடி நினைத்து பார்த்து கொண்டிருக்கிறாய். மன அழுத்தம் இல்லாமல் உன்னால் நீ நினைத்தால் மட்டும்தான் நிம்மதியாக வாழ முடியும் என்பதையும் உணர்ந்து கொண்டாய். இப்போது உன் மனம் போல் வாழ உனக்கான எல்லா வழிகளையும் நான் திறக்கப் போகிறேன் என்று பங்குனி உத்திரத்தில். எதற்கும் நீ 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 ஆசைப்படலாம், தப்பே இல்லை. என்ன தர வேண்டுமோ அதை உனக்கு கொடுத்து ஆசீர்வதிக்கப் போகிறேன். நீயும் அதை பெற்று சிறப்போடு வாழப்போகிறாய்.
நீ என்னிடம் கேட்பதை விட கேட்டதை விட இரட்டிப்பான நன்மை தரக்கூடியதாக இருக்கும். உன்னால் முடிந்தவரை மற்றவர்களுக்கு உதவி செய்துவிடு. என்றும் நல்லது நினைக்கும் என் பிள்ளைக்கு நல்லது மட்டுமே நடக்கும். நீ இப்போது கவலையில் இருந்து கலங்கி போயிருக்கிறாயா? பயப்பட வேண்டும் என்று நினைக்கிறாயா? பயப்படக்கூடாது. பயம் உன்னை ஆட்டி படைத்துவிடும். கண்மணி, தேடி வந்த அதிர்ஷ்டத்தை, வாய்ப்பை தொலைத்து விடாதே. எல்லோரிடமும் சகஜமாக பேசி சிரித்து கொண்டிருந்தாலும் உன் மனதில் எவ்வளவு சோகங்களை நீ புதைத்து வைத்து கொண்டிருக்கிறாய் என்று உன் முருகனுக்கு தெரியாதா? உனக்கு எத்தனை எத்தனை கனவுகள் உன்னிடத்தில் உள்ளது என்பதை நான் அறியவில்லையா? எல்லாம் நிறைவேற வேண்டும் என்று நீ எந்த அளவுக்கு போராடி கொண்டிருக்கிறாய் என்று எனக்கு தெரியும். உன் அத்தனை போராட்டங்களையும் நிறைவு செய்து உன் கனவுகளை நிறைவேற்றி உன் வாழ்க்கையில் ஒளியேற்றத்தான் என்று பங்குனி உத்திரத்தில் வந்துள்ளேன். இன்று நல்ல நாள். இன்று முதல் இனி வரும் காலங்களில் உன் வாழ்வு மிக பிரகாசமாக இருக்கப் போகிறது. என் தங்கமே, என் கை நழுவி இந்த உறவு என்னை விட்டு சென்று விடுமோ என்று பயந்து கொண்டே இருந்தாய் அல்லவா? நிச்சயம் அந்த உறவு உன்னை விட்டு செல்லாது. இனி எதுவுமே நடக்காது. இனி அவ்வளவுதான், எல்லாம் முடிந்து விட்டது என்று நீ நினைத்தது கூட இனி உன்னிடமே வந்து சேரத்தான் போகிறது. நிச்சயமாக என்று பங்குனி உத்திரத்தில் சொல்கிறேன். உன் மனம் விரும்பிய வாழ்க்கை வாழப்போவது உறுதி. நீ எதிர்பார்த்த வாழ்க்கையை நான் உனக்கு தரப்போகிறேன். நீ எதிர்பார்த்த வாழ்க்கையை உனக்கு நான் தரப்போகிறேன். இனி உனக்கு அதிர்ஷ்ட காற்று மட்டுமே வீசும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து நல்ல செய்தி வரப்போகிறது. உன் வாழ்க்கையில் நீ நினைத்தது எல்லாமே கைகூடி வரப்போகிறது என்று பங்குனி உத்திரத்தில் சந்தோஷம் தானே மகளே. உனக்கு மிகப்பெரிய மங்கள செய்தி ஒன்றை உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. இனி உன் வாழ்க்கையில் சந்தோஷம் மட்டும்தான். உன் முருகன் காலம் தாழ்த்தினேன் என்று மட்டும் வருந்தாதே. உனக்கு சரியான நேரம் என்றுதான். போதும் இந்த வாழ்க்கை என்று சொல்ல தோன்றிய நேரத்தில் உனக்கு நல்ல செய்தியை கொண்டு வந்து உன்னை மகிழ்வித்து விட்டேன் தானே. உன் உடைந்த மனதை நான் சரி செய்து விட்டேன் தானே. உன் வாழ்க்கையில் பூக்களை மலரச் செய்து விட்டேன் தானே. பின்னென்ன தங்கமே, உன் மனம் சோலையாக மாறப்போகிறது. என் பிள்ளையின் மனதில்தான் எத்தனை குமுறல்கள் இருந்தது, அழுகை இருந்தது. இப்போது நான் சொன்ன செய்தியை கேட்டு உன் மனம் சோலையாக மாறிவிட்டது.
உன் இல்லத்தில் மங்களங்கள் கூட போகிறது. என் பிள்ளையை பார்ப்பதற்கு, இப்படி என் பிள்ளையை பார்ப்பதற்கு இன்று உன் இல்லத்திற்கு உன்னை தேடி வந்துவிட்டேன். பங்குனி உத்திரத்தில் பிள்ளையை பார்க்க வரும்போது வெறும் கையோடு வருவேனோ? இதோ உன் மனம் விரும்பும் மங்கள செய்தியை உனக்காகவே கொண்டு வந்து விட்டேன். தினமும் ஏதேனும் ஒரு சிந்தனையினால் தான் உறங்கிக் கொண்டிருந்தாய். விடியலில் ஏதாவது நல்லது நடக்குமா என்று எதிர்பார்ப்போடு கூடிய ஏக்கத்துடனேயே விழித்து கொண்டிருந்தாய். உன்னை பார்க்கும்போது உன் முகத்தில் ஏகப்பட்ட ஏக்கங்கள் இருப்பதை நான் பார்த்து கொண்டே இருந்தேன். உன் மனம் மகிழ நீயும் சீரும் சிறப்புமாக இனி இருக்கப் போகிறாய். பொறுத்திரு, உன் அப்பா ஒவ்வொன்றாக செய்யப் போகிறேன். கூடிய விரைவில் சங்கடங்கள் எல்லாம் தீர்ந்து சந்தோஷத்தை அனுபவிக்கப் போகிறாய். இந்த திருச்செந்தூர் முருகனின் வாக்கு எப்போதும் தப்பாகாது, பொய்யாகாது. உன் மனதில் நான் சிம்மாசனம் போட்டு அமர்ந்துள்ளேன். உனக்கானது அனைத்தும் உன்னிடம் வந்து சேர்ந்துவிடும் என்று நல்ல நாள் என் பிள்ளைக்குரிய நாள். உன்னை ஆசீர்வாதம் செய்து உனக்கான ஒன்றைத்தான் கொண்டு வந்தேன். நீ தினமும் என்னை ஓயாமல் முருகா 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 என்று கூப்பிட்டு கொண்டே இருந்தாய். என் பிள்ளைக்கு என் அவசரமாக என் உதவி தேவைப்படுகிறது என்பதை புரிந்து கொண்டேன். நீ என்ன வேண்டும் என்று என்னை அழைத்தாயோ அதையே நான் உனக்கு இப்போது பரிசாக தரப்போகிறேன். இனி நீ எதையும் நினைத்து கலங்க தேவையே இல்லையே. உன் முருகன் உன்னை தேடி வந்து விட்டேன் அல்லவா? உனக்கானதை கொடுத்து விட்டு வந்தேன் அல்லவா? பின்னென்ன தங்கமே, பங்குனி உத்திரம் என்று எழுந்திரு, பூஜை செய், என் நாமத்தை சொல். ஒரே ஒரு தீபத்தை மட்டும் ஏற்றி என்னை வழிபடு. நிச்சயம் உன் வேண்டுதல் நிறைவேறும். ஓம் முருகா போற்றி போற்றி.